Assalamualaikum. அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நான் வந்து தொழுகையின் வெளி ஃபர்லுகளை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து நம்ம தொழுகைக்கு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம தொழும்போது நம்ம வந்து மிக கவனத்தோடு நம்ம தொழுகணும். அதில் கொஞ்சம் த தப்பு பண்ணால் கூட அல்லாஹ் வந்து நம்மளுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த தொழுகையில் வந்து நம்ம பயந்து அல்லாஹ் நம்ம அல்லாஹ் நம்ம பக்கத்தில் நிற்கிறாங்கிற அந்த மனசில் பயத்தோடு நம்ம தொழுகையில் ஓதணும். இப்போ நம்ம மனது தொழுகையில் கொஞ்சம் கவனம் சிதறினா கூட அல்லாஹ் நம்ம தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் காப்பாற்றணும். இப்போ வந்து நான் தொழுகையோட சுன்னத் ஃபர்லுகளை பற்றி சொல்ல போகிறேன். அது என்ன ஃபர்லுனா, இப்போ வந்து தொழுகையில் வந்து நம்ம வந்து தொழுகையில் வெளி ஃபர்லுகள் வெளி ஃபர்லுகள் ஏழு. இவற்றின் இவற்றுக்கு ஷராயித் என்று கூறப்படும். அதில் முதல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உடல் சுத்தமாக இருப்பது. இரண்டாவது ஃபர்லு உடை சுத்தமாக இருப்பது. மூன்றாவது இடம் சுத்தமாக இருப்பது. நான்காவது மானத்தை மறைப்பது. ஐந்து தொழுகைக்கான நேரம் நேரமாக தொழு இருப்பது, நேரத்தோடு நம்ம தொழுவது. ஆறாவது கிப்லாவை முன்னோக்கி தொழுவது. ஏழாவது நியத் செய்து தொழுவது. இந்த இதெல்லாமே வந்து அல்லாஹ் வந்து வெளியான ஃபர்லுகள். இந்த நம்ம புரிஞ்சு ஓதணும். அதற்கான டயத்தில் நம்ம தொழுக தொழுதுறணும். அப்போ தான் அல்லாஹ் தாலா வந்து நம்மளுடைய தொழுகையை இன்ஷா அல்லாஹ் வந்து நமக்கு ஏற்றுக்குவான். அப்படி இல்லை நாம் கொஞ்சம் ஏதாவது இதில் நான் சொன்ன ஏழு ஃபர்லுகளில் ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் ஆனால் கூட நம்ம கஷ்டப்பட்டு ப ஓதுறோம். அல்லாஹ்வுக்கு நம்ம பயந்து நம்ம ஓதுறோம். அல்லாஹ் வந்து நம்ம தொழுகை ஏற்றுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுக்காக தானே நம்ம தொழுகிறோம். அதனால் அல்லாஹ் வந்து இந்த ஃபர்லான தொழுகையை நம்ம வந்து இன்ஷா எல்லாருமே நம்ம வந்து இந்த ஃபர்லான சுன்னத்துகளை பேணி நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளை வந்து புரிஞ்சு நம்மளுடைய பாவத்தை மன்னிச்சு இன்ஷா அல்லாஹ் ஐந்து நேர தொழுகையாளியாக இன்ஷா அல்லாஹ் நம்மளை ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஃபர்லை வந்து நம்ம எல்லாரும் கடைப்பிடிச்சி அதை அந்த அந்தந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் கிப்லாவை நோக்கி ஓதுவது, அந்தந்த நேரத்தில் தொழுகைக்கு கரெக்டான அந்த நேரத்தில் நம்ம தொழுவது இன்ஷா அல்லாஹ் நம்ம முஸ்லீமில் நம்மளோட கடமை இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் வந்து கரெக்டாக நம்ம ஓதுவோம் இந்த ஏ இன்ஷா அல்லாஹ். இன்னொரு இன்னொரு வீடியோவில் நான் வேறு தொழுகை தொழுகையில் எத்தனை ரக்காத்துகள் அந்த மாதிரி வேறு சூறாக்கெல்லாம் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் தொழுகையில் கொஞ்சம் கூட மிஸ்டேக் பண்ணாமல் இன்ஷா அல்லாஹ் இந்த அஞ்சு கடமை ஏழு நியத் ஃபர்லுகளை இன்ஷா அல்லாஹ் பேணி நம்ம ஓதணும். அல்லாஹ் நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கணும். நம்ம எல்லோருடைய கஷ்டத்தையும் நீக்கி அல்லாஹ் நம்மளுடைய வேதனையை போக்கி இன்ஷா அல்லாஹ் நமக்கு எப்போ வந்து இனி இம்மையிலும் மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் நம்மளை வந்து சுவ ஸ்வர்க்கத்தில் சுவன சுவன ஸ்வர்க்கத்தில் வந்து நமக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து நமக்கு அருள் புரியணும் இன்ஷா அல்லாஹ். Assalamualaikum.